கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியிலுள்ள பரிசுத்தவான்களுக்கும் அழைக்கப்பட்டவர்களுக்கும் நமக்குமாக இந்த வார்த்தையை எழுதுகிறார். தேவன் அவருடைய அநாதி தீர்மானத்தின்படி நம்மை அழைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிற எல்லா தீமையான காரியங்களும் நன்மையான காரியங்களும் தெய்வ சித்தத்தின்படியே நமக்கு நடைபெறுகிறது என்பதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாக நம்மை பேர் சொல்லி அழைத்தவர், அதை பார்க்கிலும் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறாராம். வேதத்திலே அநேக இடங்களிலே நாம் பார்க்கும் பொழுது அவருடைய தீர்மானத்தின்படியே நம்மை முன்குறித்திருக்கிறாராம். நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மை ரட்சித்திருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் நம்மை உயர்ந்த ஸ்தானங்களிலே வைத்து அழகு பார்ப்பதற்காகவே நம்முடைய வாழ்க்கையிலே அநேக தேவ திட்டங்களை, தேவ தீர்மானங்களை அவர் வைத்து வைத்திருக்கிறார். ஆனால் நாம் சில நேரங்களிலே நம்முடைய வேதனைகளின் பாதைகளிலே பிரச்சனைகள் வரும் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ அநேக தீர்மானங்களை எடுக்கிறோம். நாம் எடுக்கிற தீர்மானம் தெய்வ திட்டத்திற்கு இசைவாய் இருக்கிறதா, அல்லது நாம் எடுக்கிற தீர்மானம் நம்முடைய முடிவை தெய்வ தீர்மானத்தை பாதிக்கிறதா இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தாவீது இஸ்ரவேல் ஜனங்களை எண்ணுவதற்காக ஏவப்பட்டான். அவனுடைய அந்த முடிவு 70,000 பேர் வாதையினால் பாதிக்கப்பட்டார்கள். ஏசா தன்னுடைய பசிக்காக சேஷ்டபுத்திர பாகத்தை விட்டு கொடுக்கும் அளவிற்கு ஒரு முடிவை எடுத்தான். அவன் எடுத்த தீர்மானம் அவனுடைய முடிவை பாதித்ததாக இருந்தது. ஆகவே இப்படிப்பட்ட நேரங்களிலே நாம் எடுக்கிற தீர்மானம் தெய்வ சித்தத்திற்கு தீர்மானத்திற்கு விரோதமாக இருக்கிறதா, இசைவாக இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிற எல்லா காரியங்களும் தற்செயலாக எதுவும் நடப்பதல்ல, தெய்வ செயலாகவே நடக்கிறது. நம்மை அழைத்தவர், நம்மை ரட்சித்தவர், நம்மை தெரிந்து கொண்டவர் நம்மை ஒருபோதும் விட்டு கொடுப்பதில்லை, அவனை இவன் கையில் விடுவதில்லை என்ற சங்கீதக்காரன் சொன்னது போல நம்மை யாருக்கும் விட்டு கொடுக்காத தேவன், நம்மை ஒப்புக்கொடாத தேவன், நம்மை கைவிடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவன் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். ஆனால் தேவனுடைய சித்தம் தாவீதின் குமாரனை கொண்டு கட்டப்பட வேண்டும் என்பதே. அதை அறிந்த தாவீது மன ரம்மியமாய் அவன் விட்டு கொடுத்தான். அப்பொழுது தேவன் தம்முடைய சித்தத்தை அவனுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுகிறவராய் இருந்தார். ஆலயத்தை கட்ட பிரியமாய் இருந்ததை காட்டிலும் ஆலயத்தில் வாசம் பண்ணுகிற தேவன் மேலே அவன் பிரியம் வைத்திருந்தான். ஆகவே தேவ திட்டம் அங்கு நிறைவேற்றப்பட்டது. அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எடுக்கிற தீர்மானங்கள், நாம் செய்கிற எல்லா காரியங்களும் தேவனுடைய திட்டத்திற்கும் தேவ சித்தத்திற்கும் இசைவாக இருக்க வேண்டும். நாம் தேவனால் அழைக்கப்பட்டு இருக்கிறோம், அவரிலே அன்பு கூறுகிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிற எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கிறது. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்திலே பங்குள்ளவர்களாய் இருப்போம் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்கள் மேல் வைத்த தேவ திட்டத்திற்காய் தீர்மானத்திற்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டும் எங்களை அழைத்து ரட்சித்து பாதுகாத்து வருகிறீரே, அந்த நன்மைகளுக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எடுக்கிற தீர்மானங்கள் ஆண்டவரே உம்முடைய முடிவை பாதிக்காதபடி நீர் ஆண்டவரே எங்கள் மேல் வைத்த தேவ சித்தத்திற்கு இசைவாகவே இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் எங்கள் மேல் வைத்த தேவ திட்டங்கள் ஒவ்வொரு நாளும் அற்புதங்களாய் அடையாளங்களாய் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே இப்பொழுதும் உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்காய் நோக்கி நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடைபெறுகிற எல்லா காரியங்களும் நன்மைக்கு எதுவாய் மாற்றித்தாங்க. பிள்ளைகள் எல்லா காரியங்களும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்மை நம்பி முடிவு பரியந்தம் உறுதியாய் நிற்க கர்த்தர் பலன் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளும், மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.